அதே போல உங்கள் வருமானத்துக்கு கேட்டு வந்திருக்க, உங்க உடல் பிரச்சனைக்கு வந்திருக்க, சரியாக்கி கொடுக்கணுமா? யாரு ஏதாவது செஞ்சு வச்சிருப்பாங்களா வீட்டுல போய் பாருன்னு கேட்டு வந்திருக்க. என்னுடைய பாதத்தை எடுத்து பார்த்தேன். அதே போல உன் தெய்வம் இருக்குதா இல்லையான்றதை பார்த்தேன். உன் தெய்வத்தை கெட்டியா புடிச்சு பாக்குறேன். உன் கெட் உன் தெய்வத்தை கெட்டியா புடிச்சு பாக்குறேன். வார்த்தை கவனிக்கணும். சொன்ன வார்த்தைக்குள்ள உன் தெய்வத்துல பேசினேன். உன் தெய்வத்தோட அனுகிரகங்கள் முழுசா இருக்கா இல்லையான்றதை பார்த்தேன். இருந்து இல்லாத மாதிரி இருக்கு. இருந்து இல்லாத மாதிரி இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப நான் இருக்கேன், நான் இருந்து பேசினா தான் இருக்கிறதுக்கு அர்த்தம். நான் இருந்துகிட்டே இருந்த இப்படியே இருந்துகிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? இல்லைன்னு தான் அர்த்தம். நம்ம செயல்படலைன்னு தான் அர்த்தம். நம்மளுக்கு வழி நடத்தலைன்னு தான் அர்த்தம். அப்படித்தானே? அது மாதிரி உங்க தெய்வம் இருக்கு. சொல்ற புரியல? அப்ப நான் அதை செஞ்சு கொடுக்குறேன், சரியாகி கொடுக்குறேன். அதே போல இடத்துனால பிரச்சனை இருக்கு, முடிச்சு கொடுக்குறேன். மறக்கக்கூடாது. உடல் ரீதியா பிரச்சனை இருக்கு, சரியாகி கொடுக்குறேன். அதே போல பிள்ளைகளுக்கு முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்க வருமானத்துல உட்கார வச்சு கொடுக்க உட்கார வைக்கணுமா? உட்கார வச்சு கொடுத்தேன். அதே போல உங்க வருமானத்தை சரியாகி கொடுக்கணுமா? சரியாகி கொடுக்குறேன். வருமானம் நல்ல வார்த்தை கேட்டது நம்மளுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு வருமானத்தை நிப்பாட்டி கொடுன்னு கேட்டது நிப்பாட்டிடுவோமா? நிப்பாட்டி கொடுத்துறேன். உங்க தெய்வத்தை சரி பண்ணி கொடுத்துறேன். மறக்கக்கூடாது. வேற என்ன இந்த அப்பன் செஞ்சு கொடுக்கணும்? உன் தெய்வமான்னு பார்க்கணுமா? இதை புடி பார்த்துருவோம். உன் தெய்வத்தை நினைச்சு கும்பிடு. குலவை ஓட தெரியுமா இருக்கு?
குலவை யார் தெரியுமா? அக்கா குலவை போட தெரியுமா?
டேய், யாரத்த வந்திருக்குது?
போடாத.
யாரா தாயே இது? இந்த உடம்புல நிக்கிறது யாரு? கூப்பிட காதைக்கலையா உனக்கு? கூப்பிட காதைக்கலையா உனக்கு? யாரத்த வந்திருக்குது? யாரு தாயே? யாரத்த வந்திருக்குது? யாரு நீ? யாரு யாருன்னு எனக்கு பதில் சொல்லு. யாரு நீ முதல்ல? யாரு நீ வந்திருக்கிறது? யாரு தாயே வந்திருக்கிறது? யாரு? உனக்கு பேர் இல்லையா? எனக்கு அழுவக்கூடாது. உனக்கு பேர் இல்லையா? உனக்கு பேர் இல்லையா? எனக்கு கேட்ட பதில் சொல்லு. உனக்கு பேர் இல்லையா? உனக்கு பேர் இல்லையா? கூப்பிட்டு அழைக்கிறதுக்கு உனக்கு பேர் இல்லையா? நீ என்ன பேயா? மாண்டவளா நீ? மாண்டவளா நீயே? யாரு நீ? உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? கூப்பிட்டு அழைக்கிற காது கேட்கலையா? இந்த கருப்பன் கூப்பிடுற காது கேட்கலையா? இந்த கருப்பன் கூப்பிடுற காது கேட்கலையா? கூப்பிடுற காது கேட்கலையா? யாரு நீ? உன்னை உன்னை கும்பிடணும் பிள்ளை ஆசைப்படுதுங்க, உன்னை அதிகாரமா நின்று பார்க்கணும்னு ஆசைப்படுதுங்க, உன்கிட்ட வர வாங்கணும்னு ஆசைப்படுதுங்க. அதைத்தான் நான் முதலே சொன்னேன். தெய்வம் இருக்குது, வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிக்குதுடா, பேச மாட்டேங்குது. பேசணும்ல, ஏன் பேச மாட்டேன்ற? பேசலைன்னா உன் பிள்ளை எப்படி நம்பும்? உன் குடும்பம் எப்படி நம்பும்? இந்த குடும்பத்துக்கு எப்படி அடுத்த தலைக்கு, அதாவது எல்லா விஷயத்தையும் தலைக்க வைப்ப? தலைக்க வைக்க மாட்டேயே. இப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே இப்படியே ஆடிக்கிட்டே நான் இருக்கேன், நான் இருக்கேன், சும்மா இருக்கேன், சும்மா ஆடிட்டு போறேன், இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதானா? அப்படித்தானடா? அப்படித்தானே? அப்படித்தானடா? அப்படித்தானே நடந்துகிட்டு இருக்கு. யாரு நீ முதல்ல? யார் நீ? எனக்கு எனக்கு பேய் மாதிரி தெரியல. யாரு நீ முதல்ல? யாரு நீயே? யாரு நீயே? கூப்பிட காது கேட்கலையா உனக்கு? எடுத்து சாட்டணுமா? காளி வந்திருக்குடா, என்னன்னு கேட்டுக்க. எதுவும் குற்றம் குறை இருக்கா? எங்க மேல ஏதாவது தப்பு இருக்கா? இல்ல நாங்க ஏதாவது தப்பு செஞ்சுக்கோமா? இல்ல நீ உங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டி இருக்கா? கேட்கலாம் தாராளமா. என்ன என்ன உனக்கு குறை? உனக்கு என்ன குறை? உனக்கு என்ன குறை? எனக்கு பதில் சொல்லு. உனக்கு என்ன குறை? உனக்கு நாங்க ஏதாவது செஞ்சு கொடுக்கணுமா? ஏதாவது செய்யணுமா? இல்ல நான் எங்க மேல ஏதாவது தப்பு இருக்கா?
போற இடத்துல கும்பிட என்னைய கும்பிட நினைக்கல, நினைக்கணும் இல்ல, என்னைய கும்பிடணும்.
கேட்டுக்குங்கடா, காதுல வாங்கிக்க. எப்படி கும்பிடுற சொல்ற? உனதான் கையெடுத்து கும்பிட்டு தானே இருக்கோம். எப்படி கும்பிடணும்னு சொல்ற? எப்படி கும்பிடணும்னு சொல்ற?
எல்லைக்கு வரவே இல்லை.
வர உன் பிள்ளைகளை வர வை.
வரணும், வரணும், என் எல்லைக்கு வரணும்.
நீ இன்னைக்கு தான் நான் தெளிவா உடச்சிட்டு இருக்க, இன்னைக்கு தான் நீ அதிகாரமா நின்றுகிட்டு இருக்க. அப்ப
என் எல்லைக்கு வா, நான் எல்லாமே பார்ப்பேன்.
வா, கேட்டுக்கிறாங்க.
நான் தான் கொடுப்பேன்.
எப்ப வர சொல்ல பிள்ளைய?
இடத்துக்கு வரணும். அப்பதான் என் பிள்ளைகளை கைலாசம் கொடுப்பேன்.
எப்ப வர சொல்ல பிள்ளைய? அங்க நின்னுக்குமா, அங்க போயிரு. எப்ப வர சொல்ல?
இங்க வாங்க.
எப்ப வர சொல்ல?
நாளைக்கே கூட எல்லைக்கு வாப்பா.
கேட்டுக்கடா ஐயா. நாளைக்கே நான் எத்தனை மணிக்கு? காலையில வர சொல்லுவா, இரவு வர சொல்லுவா, சாயந்தரம் வர சொல்லுவா, மதியம் வர சொல்லுவா?
நீ எப்ப இருந்தா நான் ஏத்துக்கிறேன்ப்பா.
சரி, வந்தா நீ சரியான தக்க பதில் கொடுக்கணும், நல்லபடியா வாழ வைக்கணும், குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. நீ இந்த பிள்ளைகிட்ட எப்பவுமே நிக்கணும், விட்டு போயிடக்கூடாது. எனக்கு சத்தியம் பண்ணி கொடு, முக்கால் சத்தியமா சொல்லு. மாற மாட்டே, சொல்லு, மாற மாட்டே.
சத்தியமா மாற மாட்டேன், மாற மாட்டேன்.
எந்த காலத்திலையும் பிள்ளைய விட்டு போக மாட்டேன்.
எந்த காலத்திலையும் மாற மாட்டேன், எந்த காலத்திலையும் மாற மாட்டேன்.
எந்த காலத்திலையும் வந்து நல்லா வர பிள்ளைகளுக்கு கேட்ட வரத்தை அள்ளி கொடுக்கணும்.
அள்ளி கொடுப்பேன், கொடுப்பேன், கொடுப்பேன்.
அள்ளி கொடுப்பையா? அள்ளி கொடுப்பையா? ஏந்திரிச்சுக்க, ஏந்திரிச்சு. சரி, இதை உடலுக்கு பயன்படுத்துங்கடா. சாப்பிடலையும் குடிக்கிறதுலையும் பயன்படுத்துங்க. உன் தெய்வத்தை கட்டி பிடிச்சாச்சுடா, உடச்சாச்சு, பேச வச்சாச்சு. அதே போல இனிமேல் சும்மா நிற்காது. இனிமேல் நீங்க கூப்பிட்டு அழைச்ச உடனே வந்துடும். சொல்ற வார்த்தை புரியுதா? இப்போ நான் ஒரு கனி கொடுத்துருக்கேன், மஞ்சள் துணியால முடிச்சு வச்சுக்க, பதினோரு ரூபா காணிக்கை எடுத்துக்க, பக்கத்துல பதினோரு ரூபா காணிக்கை எடுத்துக்க. எனக்கு இதுக்குள்ள பதினோரு ரூபா காணிக்க உங்க தெய்வத்துக்கு. இதுக்கு முன்னால் நாற்பத்தி எட்டு நாள் விடாமல கூட கவிச்செல்லாம் பிழைக்கலாம், என்ன வேணா சாப்பிட்டுக்கலாம். சொல்ற வார்த்தை புரியுதுல? இதை நல்ல வார்த்தை உடலுக்கு பயன்படுத்துங்க, குடிக்கிறதுலையும் சாப்பிட்றதுலையும் மறந்துடக்கூடாது. அதே போல முன்னேற்றம் இருக்கிற பிள்ளைகளுக்கு வருமானத்தை ஏற்படும், உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தி வருமானத்தை நுப்பாட்டி கொடுக்க, கடன் இல்லாம வாழ வச்சு கொடுக்குறேன். அதே போல இடத்தினால இருக்க பிரச்சனையும் முடிச்சு கொடுக்குறேன். பக்கபலமா நானும் கூட வர்றேன். இந்தா மறந்துடக்கூடாது. என்ன
தம்பி ஒரு பொருள் இருக்கு, அதை எடுக்கலாமா?
சரி பொருள்
விழுந்துட்டு
சரி என்ன செய்யணும்டா? இப்ப என்ன உடலை சரி பண்ணி கொடுக்கணுமா? இவன் உடலை பக்கத்துல வாடா, தாராளமா ஓட்டலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அந்த வாகனத்தை மறுபடியும் ஓட்டலாம்.
அதை நான் கழிப்பை எடுத்து விட்டுறேன். தொடர்பு இல்லை. அதே போல இவன் உடலை எப்பயும் சரியாகி கொடுத்துறேன். ஒரு மூன்றரை நாள்ல இருந்து அஞ்சு நாள்ல சரியா போகும். மூன்றரை நாள்ல இருந்து அஞ்சு நாள்ல சரியா போகும். இந்த இது அப்புறம் இதை நல்ல வார்த்தை உடம்புல தேய், எங்கெங்கெல்லாம் வலிக்குது அங்கெல்லாம் தேய், சாப்பிட்றதுல பயன்படுத்து, குடிக்கிறதுல பயன்படுத்து, அஞ்சு நாளைக்கு பயன்படுத்து. இந்த அப்படி இதையும் தேய்ச்சிக்க தண்ணியில போட்டு மறந்துடக்கூடாதா? சரியா போகும். தாராளமாக வாகனத்தை ஓட்டலாம். நல்ல வார்த்தை நான் ஒரு சூடம் வாங்கிக்க, எலுமிச்சம்பழம் வாங்கிக்க. அதை அந்த வாகனத்துக்கு முன்னால வல அதாவது ஒரு சூடத்தை ஏற்றி வலதுபுறமா சுற்றி வரணும். வலதுபுறமா இப்படி வாகனம் நிற்கிதுன்னா இதுதான் வலதுபுறம், அது வலதுபுறம் இல்லை. சொல்ற புரியுதா? வாகனத்துக்கு வலதுபுறம் இதுதான். இப்படி வலதுபுறமா அப்படி மூணு முறை சுற்றி வந்துட்டு அதை நசுக்கி அப்படியே புழிஞ்சு விடுறது, அவ்வளவுதான். சொல்ற புரியுதா? தாராளமாக ஓட்டிக்க, எந்த குறையும் இருக்காது. பயப்படா, போய்.